தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன திரனா. தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன திரனா. நதியே நதியே காதல் நதியே, நீயும் பெண்தானே, அடி நீயும் பெண்தானே. ஒன்றா இரண்டா காரணம் நூறு கேட்டால் சொல்வேனே, நீ கேட்டால் சொல்வேனே. தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன திரனா. தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனன திரனா. நடந்தால் ஆறு, எழுந்தால் அருவி, நின்றால் கடலல்லோ. சமைந்தால் குமரி, மணந்தால் மனைவி, பெற்றால் தாயல்லோ. சிறு நதிகளே நதியிடும் கரைகளே, கரை தொடும் நுரைகளே, நுரைகளில் இவள் முகமே. சிறு நதிகளே நதியிடும் கரைகளே, கரை தொடும் நுரைகளே, நுரைகளில் இவள் முகமே. தினம் மோதும் கரை தோறும் அடாரும் இசை பாடும்.
ஜில் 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 என்ற சுதியிலே
கங்கை வரும் யமுனை வரும் வையை வரும் பொருணை வரும்.
ஜல் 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 என்ற நடையிலே
தினமோதும் கரைதோறும் அடாரும் இசை பாடும்.
ஜில் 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 என்ற சுதியிலே
கங்கை வரும் யமுனை வரும் வையை வரும் பொருணை வரும்.
ஜல் ஜல் என்ற நடையிலே.
காதலி அருமை பிரிவில், மனைவியின் அருமை மறைவில், நீரின் அருமை அறிவாய் கோடையிலே. வெட்கம் வந்தால் உறையும், விரல்கள் தொட்டால் உருகும், நீரும் பெண்ணும் ஒன்று வாடையிலே. தண்ணீர் குடத்தில் பிறக்கிறோமோ, தண்ணீர் கரையில் முடிக்கிறோமோ. தண்ணீர் குடத்தில் பிறக்கிறோமோ, தண்ணீர் கரையில் முடிக்கிறோமோ.
தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா திரனா. தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா திரனா. வண்ண வண்ண பெண்ணே வட்டமிடும் நதியே, வளைவுகள் அழகு உங்கள் வளைவுகள் அழகு. ஆ மெல்லிசைகள் படித்தல் மேடு பள்ளம் மறைத்தல் நதிகளின் குணமே, அது நங்கையின் குணமே. சிறு நதிகளே நதியிடும் கரைகளே, கரை தொடும் நுரைகளே நுரைகளில் இவள் முகமே. சிறு நதிகளே நதியிடும் கரைகளே, கரை தொடும் நுரைகளே நுரைகளில் இவள் முகமே. தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா திரனா. தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா திரனா. தீங்கனியில் சாராகி பூக்களிலே தேனாகி பசுவினிலே பாலாகும் நீரே. தாயருகே சேயாகி தலைவனிடம் பாயாகி சேயருகே தாயாகும் பெண்ணே. பூங்குயிலே பூங்குயிலே பெண்ணு மாறும் வடிவம் மாறக்கூடும். நீர் நினைத்தால் பெண் நினைத்தால் கரைகள் யாவும் கரைந்து போகக்கூடும். நதியே நதியே காதல் நதியே நீயும் பெண்தானே, அடி நீயும் பெண்தானே. ஒன்றா இரண்டா காரணம் நூறு கேட்டால் சொல்வேனே, நீ கேட்டால் சொல்வேனே. தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன திரனா. தீம் தனனா தீம் தனன தீம் தனனா தீம் தனன தீம் தனன தீம் தனன திரனா.
SARAVANA SPEAKS பாட்டும் பயணும். ரிதம் சீனி நதியே பாடல். பெண், தாய், தாரம், சகோதரி, தோழி, சக பணியாளர் என பல முகம் கொண்டவர். குடும்ப மேன்மையில் அன்புடன் பணி என்பது பெண்ணாலேதான். இதனாலேயே பலன் நினையாது காக்கும் நதிகளுக்கு நம் நாட்டில் பெண்களின் பெயர்களை வைத்தனர். நதிகள், ஆறுகள் ஒரு நாட்டின் இரத்த நாளங்கள். மனித இனம் உயிர்ப்பு, நாகரிகம், பண்பாடு, வளர்ச்சி கொண்டது அவற்றின் மடியில்தான்.
நதிகளை பற்றி சிறிது தெரிந்து கொள்வோம். இமயமலை படுகை, சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா, யமுனை மற்றும் பிற நதிகள். ஆரவல்லி படுகை, நர்மதா, தப்தி, பிற நதிகள். தீபகற்ப நதிகள் மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவேரி, தாமிரபரணி மற்றும் பிற நதிகள் என மூன்று பிரிவு நதிகள் நம் நாட்டில் உள்ளது. மொத்தம் நானூறு நதிகள் உள்ளன. நதிகளில் ஆண் பெயர் கொண்ட ஒரே நதி பிரம்மபுத்திரா. அதிக நீளம் உள்ள நதிகள் கங்கை இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர், பிறகு கோதாவரி ஆயிரத்தி நானூத்தி எண்பது கிலோமீட்டர், பிறகு கிருஷ்ணா ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் என உள்ளது. கங்கை, மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவேரி, தாமிரபரணி மர பிற நதிகள் வங்கக்கடலிலும், நர்மதா, தப்தி, பம்பா மற்றும் பிற நதிகளும் அரபிக்கடலில் கலக்கின்றன. யமுனா கங்கையுடனும் சரபங்கா பவானி காவேரியுடனும் சேர்ந்து கடலுக்கு கலக்கின்றன. தமிழ்நாட்டிலேயே உற்பத்தியாகி தமிழ்நாட்டிலேயே வங்கக்கடல் சேரும் நதி தாமிரபரணி. அழகான நதிகள், இயற்கை அழகு, மாசுக்குறை, உயிர் வாழ்வு என்பதில் என்பதுதான் அழகு. இண்டஸ் நதி லடாக், உம்னிகட் மேகாலயா, சம்பல் நதி மத்திய பிரதேசம், மாண்டோவி கோவா. தெளிவான நீர், உள் உலாவும் மீன்கள் தரையாவும் தெரியும். காவேரியின் மறுபெயர் பொன்னி, தென்னிந்திய கங்கை என அழைக்கப்படுகிறது. அதிக மாசு அடைந்த நதி இந்தியாவிலேயே நம் சென்னை கூவம் நதிதான். கங்கை நதியில் அதிக ஆக்சிஜன் உள்ளது. பிரம்மபுத்திரா ஜூன் மாதம் மூன்று நாட்கள் சிவப்பாக மாறும். கங்கை மோட்ச நதி, யமுனை சொர்க்க நதி என்கிறார்கள். காவேரி பெரிய டெல்டா பரப்புடன் ஆதிரங்கம், மத்தியரங்கம், அந்தியரங்கம் கோயில்களில் கரையில் கொண்டுள்ளது. வேதங்களில் ரிக் மற்றும் பிற வேதங்கள் சிந்து நதி கிளைகள், கங்கா, யமுனா, காவேரி நதிகள் வரலாறு கதைகள் சொல்லப்பட்டுள்ளது. சேப்ரா நதி உஜ்ஜைன் மகாகாலேஸ்வர் சிவன் கண்ணீரிலிருந்து வந்ததாக கூறுவர். கங்கை சிவன் தலைமுடியில் இருந்து வந்ததாக வரலாறு கூறுகிறது. நீர்வீழ்ச்சியில் குற்றால நீர்வீழ்ச்சியில் கங்கா, மணிமுத்தாறு, பச்சையாறு, தாமிரபரணி, சித்தாறு கலந்து வருகிறது. இயற்கை வளம், நதிகள், நதிகள் கரை நாகரிகம், ஆன்மீக ஸ்தலங்கள், பயணங்கள், பொருளாதார முன்னேற்றம், உயிர் வாழ்வு, உயர் வாழ்வு என தரும் இந்த நதிகள் தற்போது மனித செயல்பாடுகளால் அலட்சியத்தால் உள்குறந்து விஷமாக மாறி வருகின்றன. வருந்தி பயனில்லை, செயல் மிக்க வேண்டும். வருங்கால தலைமுறை வாழ இந்த நதியே நதியே பாடலின் நதி பெண் மனித வாழ்வு நல்ல ரசனையுடன் இணைக்கப்பட்டுள்ளது. சிறு நதிகளே, நதி நதிகளுடன் கரைகளே, கரை தொடும் நுரைகளே, அந்த நுரைகளில் வாழும் நதிகளின் முகங்களே என்பதை மாற்ற வேண்டும். பஞ்சபூதங்களான ஒன்றான நீர்வளம் தரும் நதியை காப்போம், உயர்வோம். அப்போதான் நம் நாடு பார்க்குள்ள நல்ல நாடு. வணங்கி விடைபெறும் பாலசரவணராஜன், ஓமலூர்.